வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதம், இதை பற்றிய ஒரு சிந்தனை. இதம் என்பது என்ன? இப்போ ஒரு நல்ல இனிமையான இசையை கேட்கிறோம். நல்ல அறிவுக்கு பொருத்தமுடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய சில கருத்துக்களை, நற்சிந்தனைகளை கேட்கின்றோம். மனதுக்கு இதமாக இருக்கிறது. நல்ல ஒரு காட்சி அல்லது ஒரு குழந்தையின் குறும்புத்தனத்தை பார்த்து ரசிக்கிறோம். மனதுக்கு இதமாக இருக்கிறது. நறு மலர்களின் நறுமணத்தை நுகர்கிறோம். மலர்களின் நறுமணம் நம்முடைய மனதுக்கு இதமளிக்கிறது. நல்ல அறுசுவையான உணவை உண்கின்றோம். அதிலேயும் மனம் லயித்து ஒரு இதம் பெறுகிறது. துன்பங்களோ அல்லது வருத்தமோ நேர்கின்ற போது நம்முடைய நெருங்கிய நண்பரோ அல்லது உறவினரோ நம் கரம் பிடித்து அரவணைத்து, இதுக்கெல்லாம் போய் எதுக்கு வருத்தப்படுறீங்க, நான் இருக்கிறேன் உங்க கூட என்று ஆறுதல் சொல்கின்ற போது அந்த ஆறுதல் நமக்கு இதமாக இருக்கிறது. இப்போ இந்த இதம் என்பது என்ன? இனிமையான அரவணைப்பால் இதம், நல்ல பயனுள்ள இசையை கருத்துக்களை கேட்கின்ற போது இதம், நறுமணத்தை நுகர்கின்ற போது இதம், அறுசுவையை அருந்துகின்ற போது இதம். இவையற்றெல்லாம் அறிகின்ற அடிப்படை என்ன என்றால் உணர்தல் என்கின்ற திறம். இந்த உணர்வு என்பது என்ன என்றால் அறிவின் எழுச்சி, அறிவின் பரிணாமத்தில் வந்த மாற்றம், ஒரு தகைமை. அது உணர்கின்ற சிறப்பாக ஜீவனிடத்திலே வந்து மனிதத்திலே அது முழுமை பெற்றதன் அமைப்பு. அதனால் அந்த உணர்தலை நாம் இதமாக அறிகிறோம். இந்த உணர்தலுக்கு அடிப்படை என்ன என்றால் நமது உடலில் ஓடுகின்ற உயிர் சக்தியிலிருந்து வெளிப்படுகின்ற ஜீவகாந்த துகள்களின் தன்மாற்றம்.
ஜீவாந்தத்தின் தன்மாற்றமும் செலவுமே உணர்வுகளாக நாம் பெறுகின்றோம். இந்த ஜீவாந்தத்தின் தன்மாற்றம் ஒரு முரண்பட்ட கொடூரமான இசையை கேட்பதில் இருப்பதில்லை, ஆனால் தன்மாற்றம் நிகழும். அதே போல ஒரு நாற்றத்தை விரும்புவதில்லை, ஆனாலும் அது காந்தத்தின் தன்மாற்றம் தான். அதே போல சுவையற்ற உணவு, அதுவும் காந்தத்தின் தன்மாற்றமே. அருவருக்கத்தக்க காட்சி, அதுவும் காந்தத்தின் தன்மாற்றமே. என்றால் இது ஏன் நமக்கு இதமாக இல்லை என்றால், உடல் புலன்கள் ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே, மனம் அதை ரசிக்கின்ற வகையிலே இருந்தால் அதை இதம் என்றும், இந்த நீதிக்கு அளவு முறைக்கு முரண்படுகின்ற போது அது இதம் அற்றது, பொருந்தாதது என்றும் தரம் பிரிக்கிறோம். இந்த இரண்டுமே ஒவ்வொரு அனுபவமாக பெறுகின்ற போதும் மூளை வழியாக ஜீவந்தத்திலே கலந்து நம்முடைய ஆத்மாவிலே கருமையத்திலே போய் இருப்பாகும். இப்படி அனுபவங்கள் ஏற்படுகின்ற போது உள்ளே போய் கருமையத்திலே பதிவாகின்ற நிலையிலே இதை உள்ளம் என்று சொல்கின்றோம். உள் அடங்கிய மெய்ப்பொருள், உள் அம். அம் என்பது தூய்மையான காந்தலைகள். அப்ப அந்த தூய்மையான காந்தலைகள் இந்த உணர்வுகளை எடுத்துக்கொண்டு உள்ளே போய் பதிகின்ற போது அதற்கு உள்ளம் என்று பெயர். பதிந்தது அங்கே நிற்குமா? பிரதிபலிக்கத்தான் செய்யும். அப்படி பிரதிபலிக்கின்ற போது எதெல்லாம் அங்கே பதிந்திருக்கிறதோ அதை சுமந்து கொண்டுதான் பிரதிபலிக்கும். அந்த பிரதிபலிப்பு புலன்கள் மீதும் மூளையின் மீதும் மோதுகின்ற போது மீண்டும் அகக்காட்சிகளாக எண்ணங்கள் தோன்றுகின்றன. அந்த எண்ணத்திற்கு தகுந்தாற் போல செயல்படுவதற்கு புலன்கள் தயாராகின்றன. இந்த இயக்கத்தை மனம் என்று சொல்கின்றோம். ஆத்மாவிலே புறப்பட்டு புலன்கள் வழியாகவும் மூளை வழியாகவும் செயல்படுகின்ற அனுபவங்கள் சுமந்த ஜீவாந்த களத்திற்கு பெயர் மனம்.
இப்போ இரண்டு வகை அனுபவங்களை நாம் பெற்றிருக்கின்றோம். ஒன்று இதமானது, இன்னொன்று இதமற்றது. அந்த இரண்டு அனுபவங்களும் நமக்குள்ளே இருக்கின்றன, பிரதிபலித்து மனமாக வெளிப்படவும் செய்கின்றன. இவற்றிலே எதை நாம் செயல்படுத்துவது, தோன்றுகின்ற எண்ணங்களிலே எதை நாம் வெளிப்படுத்துவது என்று ஒரு தணிக்கை, ஒரு சென்சார் வேண்டும். அதைத்தான் சிந்தனை என்று சொல்கின்றோம். மூளை வழியாக சிந்தித்து பார்த்து நல்ல தீய அனுபவங்களிலே எதை எப்படி எந்த இடத்திலே யாரிடத்திலே எவ்வாறு பயன் கொள்ள வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து செயல்படுகின்ற போது அந்த தேர்வு எப்படி இருக்க வேண்டும் என்றால், தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலேயோ பிற்காலத்திலேயோ உடலுக்கோ மனதுக்கோ இதமே தரக்கூடிய நன்மையே செய்யக்கூடியதாக அமைய வேண்டும். அப்படி அமைய வேண்டும். அமைந்தால்தான் அவனை நல்ல மனிதர் என்று சொல்ல முடியும் என்பதனால்தான் மனம் இதன் மனிதன் என்றே இந்த ஜீவனுக்கு பெயர் வைத்தார்கள். இந்த இதம் என்பது என்ன என்றால் ஒரு பக்குவம் தான். பதம் என்று சொல்கின்றோம் அல்லவா, அதுவும் பக்குவம் தான். இப்போ ஒரு இனிப்பு பதார்த்தம் செய்கிறோம். ரவையை பொன்னிறமாக வறுக்கவும் என்று குறிப்பு. வெண்மை நிறமான ரவையை வானலிலே போட்டு வறுக்கிறோம். சிறிது நேரத்தில் அது பொன்னிறமாக மாறுகிறது. ரவை பக்குவமாகிவிட்டது, இறக்கிவிடு என்று சொல்கிறோம். ஒரு வெண்ணெயை காய்ச்சுகின்றோம். கம கம என்ற நெய் வாசனை வந்தவுடனேயே பதமாகிவிட்டது, இறக்கிடுங்க என்று சொல்கிறோம். இப்படி பதம் என்பது புலன்கள் மூலமாக காணக்கூடிய உணரக்கூடிய பருப்பொருள் அடைகின்ற தன்மாற்றம், பருப்பொருள் அடைந்த பக்குவம், அதை பதம் என்கிறோம். இதே போல இதம் என்பதை நாம் காண முடியுமா, எடுத்துக்காட்ட முடியுமா? நல்ல கருத்துக்களை கேட்டு மனசுக்கு இதமாக இருக்கு, எங்க காட்டுங்க, காட்ட முடியுமா?
இதை உணர்ந்தது எது? மனம். மனசு கொஞ்சம் காட்டுங்களேன், காட்ட முடியுமா? அப்ப மனம் என்ற மறைபொருள் அது அடைகின்ற பதம் என்ற பக்குவம் என்ற இதம். எனவே பக்குவம் அடைந்த பதமடைந்த மனமுடைய மனிதனே இதமானவன். அப்ப மனிதன் என்ற சொல்லுக்கு பொருள் தன்னுடைய எண்ணம் சொல் செயலால் எல்லோருக்கும் நன்மை தரத்தக்க வகையிலே பக்குவத்தோடு இதமாக தொடர்பு கொள்கின்ற பயன்பெறுகின்ற மற்றவருடைய மனதுக்கு இதம் தரக்கூடிய வகையிலே வாழ்வது அவன்தான் மனிதன். அந்த மனிதனாக மாற்றம் பெற வேண்டும். காரணம், இது விலங்கிலிருந்து வித்தெடுத்து வந்ததனால் தன் தேவைக்காக மற்றவரை பயன் கொள்கின்ற பிறர் வளம் பறித்தல் என்ற குணமே மையமாக கொண்டு வந்ததனால் இங்கே இயல்பில் இதம் இருக்காது, கொடூரம்தான் இருக்கும். இதை நற்பண்புகள் மூலம் நம்மை நாம் புடம் போட்டு மாற்றியமைத்துக் கொள்ள வேண்டும். மனித பிறப்பு என்பதே கொண்டு வந்த வினை பதிவுகளை திருத்தி அமைத்து இந்த ஆத்மாவை தூய்மை செய்து கொள்வதற்கான ஒரு நல் வாய்ப்பு தான் இந்த பிறவி. இந்த பிறவியின் நோக்கத்தை நிறைவு செய்வதற்காகத்தான் மகான்கள் அவதரித்து நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அந்த வகையிலே மகர்ஷி அவர்கள் அருளிருக்கின்ற மனவள கலை, இந்த மனதை இதமாக மாற்றக்கூடிய கலை, இதை தெளிவாக கற்று விடாமுயற்சியோடு பயிற்சி செய்து பக்குவம் அடைந்து இதம் அடைந்து நாமும் ஒரு மனிதனாக வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால்தான் மனிதன் என்ற சொல்லுக்கே நாம் அருகதி உடையவர்களாகின்றோம். இல்லாவிட்டால் கவிஞர் வாலி சொன்னது போல, மனிதன் எங்கே மனிதன் எங்கே இறைவனை நான் கேட்டிருந்தேன், படைத்து வைத்தும் கிடைக்கவில்லை, அவனும் இங்கே தேடுகின்றான் என்ற நிலையிலே தான் அமையும் வாழ்க்கை. எனவே இந்த உண்மையை உணர்ந்து மகர்ஷியின் கருத்துக்களை பயன்கொண்டு உண்மையிலேயே மனிதன் என்ற சொல்லுக்கு தகுதி உள்ளவர்களாக வாழ்ந்து பார்ப்போம். வாழ்க வளமுடன்.